அம்மாவை போன்ற வலிமை மிக்க ஒற்றை தலைமையை மீண்டும் கொண்டு வந்து இந்த இயக்கத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களால் தொடங்கப்பட்ட இயக்கம், தொண்டர்களால் நடத்தப்படுகின்ற இயக்கத்தை தமிழகத்திலே மிகப்பெரிய இயக்கமாக இன்று வரை கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் என்றால் அதுக்கு காரணம் உங்களை மாதிரி தொண்டர்கள் பலம் தான். சோதனையான காலகட்டத்திலும் இந்த கட்சிக்கு உறுதுணையாக நீங்க இருக்கிற காரணம் தான். இது ஏதோ உங்களுக்கு பெருமைக்கு, எலெக்ஷனுக்காக உங்களுக்கு பெருமைக்கு சொல்றேன், உங்களுக்கு உற்சாகப்பட சொல்றதுல பொதுக்குள்ளே நான் இதை சொன்னேன். பொதுக்குழுல வந்தவங்களுக்கு தெரியும். பொதுக்குள்ள நான் பேசுனது என்ன, இன்னைக்கு இத்தனை சோதனையிலும் இத்தனை துரோகங்களையும் இத்தனை சதிகளையும் முறியடித்து இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ரெட்டையிலையும் காப்பாற்றப்பட்டிருக்கிறால் இங்க இருக்கிற இந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான் காரணம்னு பொதுக்குள்ளே சொன்னேன். ஏதோ இன்னைக்கு சொல்லல, அதுதான் உண்மை. அதாவது நிர்வாகிகளுடைய பலம் இல்லாம உங்களுடைய ஆதரவு இல்லாம நீ எந்த கோர்ட்டுக்கு போனாலும் ஜெயிக்க முடியாது. அதான் அந்த ஒத்த ஓட்டு பன்னீர் இன்னைக்கு நடுரோட்டில் நிற்கிறோம். அவன் எப்படி பண்றான்னா, ஓ பன்னீர்செல்வம்னா, நான் ஒரு கண்ணு போனாலும் எதிரி கண்ணு வேணும், நான் அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா எதிரி இந்த கட்சி நல்லா இருக்கும். நிற்கிறது சுயேட்சை, ஆனா சின்னத்தை முடக்கணும்னு போய் கொடுக்குறான். இப்ப மனு கொடுத்துருக்கான் திருப்பணம் மீண்டும். யாரு எந்த ரெட்டலை சின்னத்துல எம்எல்ஏ, பெரிய குல சேர்மனு, எம்எல்ஏ, மந்திரி, முதலமைச்சர் இந்த கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளர் ஆனாரா அந்த ஓ பன்னீர்செல்வம் இன்னைக்கு மீண்டும் இந்த ரெட்டலை சின்னத்தை முடக்கணும்னு மனு கொடுத்துருக்கான். நீதிமன்றத்தில், டெல்லி நீதிமன்றத்தில் வழக்கு மீண்டும் போடுறான். சென்னை நீதிமன்றத்தில் மீண்டும் வழக்கு போடுறான். அதெல்லாம் பார்த்துப்போம், எல்லாத்தையும் பார்த்துட்டோம். சொல்ல வர நிற்பது சுயேட்சை சின்னம், அவருக்கு துணை நிற்பது யாரு? இந்தியா முழுவதும் இருக்கிற எந்த கட்சியும் இருக்கக்கூடாது, எந்த முதலமைச்சர் இருக்கக்கூடாது, எந்த எதிர்கட்சியும் இருக்கக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இருக்கணும், நாட்டை ஆளணும், தான் ஒருவன் மட்டும்தான் இருக்கணும். இது என்ன ரஷ்யாவா, சைனாவா? இது ஜனநாயக நாடு. இன்னைக்கு தெரியும், பிரகாசமா இருக்கிற மாதிரி தெரியும். இந்திரா காந்தி எவ்வளவு வாழ்ந்த மொழி, அப்படிப்பட்ட இந்திரா காந்தி என்ன நடந்தது? என்ன நடந்தது? பங்களாதேஷை பாகிஸ்தானை தோற்கடித்து பங்களாதேஷை உருவாக்கி தந்த சிங்க பெண்மணி இந்திரா காந்தி. அப்படிப்பட்ட இந்திரா காந்திக்கு என்ன நடந்தது? நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி, தூக்கி எறியப்பட்டார். சரித்திரம், வரலாறு. இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற திமிரில் ஆணவத்திலே இன்றைக்கு மத்திய அரசாங்கம் இருக்கின்ற அதிகாரம், மாநிலத்தில் இருக்கிற அதிகாரத்தை வைத்துக் கொண்டு பாரதிய ஜனதாவும் திமுகவும் இன்னைக்கு ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது. உங்களை விட இந்த தமிழகத்திலே ஐம்பது ஆண்டு காலம் அரசியலே முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஆட்சி கட்டிலே அனுபவ ஆண்டவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆளுங்கட்சியும் பார்த்துட்டோம், எதிர்கட்சியும் பார்த்துட்டோம். எங்களை அழிக்கலாம், ஒழிக்கலாம், உடைக்கலாம் அண்ணா திமுக நினைக்காத, அண்ணா திமுக தொண்டர்கள் நினைக்காத, அது நடக்காது, வாய்ப்பில்லை. ஆளுங்கட்சியில கூட நம்ம தொண்டர்கள ஒரு வேலை சொன்னா பார்க்கலாம் பார்க்கலாம். ஆனா எதிர்கட்சியில வரலாறு என்றைக்கெல்லாம் நம்ம அண்ணா திமுக ஒரு சோதனை சந்திக்கிறோம், ஒரு தோல்வியை சந்திக்கிறோம். அதற்கு பிறகு நடைபெற்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி இரட்டை சின்னம் பெற்றிருக்கிறது. எண்பத்தி ஒன்பதுல ஜார்ஜியை பிரிந்தது, இருக்கிற எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஜார்ஜியை பிரிஞ்சுதான் தான் கருணாநிதி வந்தான், தீய சக்தி கருணாநிதி. அப்ப இரட்டை சின்னம் இல்ல, சேவல் புறா. தேர்தல் முடிந்த உடனே ஜானகி அம்மையார் இந்த இயக்கத்தை நீங்கள் வழிநடத்துங்கள் என்று சொல்லி இயக்கத்தை ஒன்றிணைத்து ஒப்படைத்து விட்டு சென்றார். இரட்டை சின்னத்தை மீண்டும் வாங்கணும். ரெண்டே மாசத்துல கருணாநிதி சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகிறார். முதலமைச்சர் இரண்டாவது மாசத்துல தேர்தல் வருது. இரண்டாவது மாசத்துல மருங்கபுரி மதுரை கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல். அந்த இரண்டு சட்டமன்ற இடைத்தேர்தலும் இரட்டையில மிகப்பெரிய வெற்றி பெற்ற நம்ம. அதுதான் ஆளுங்கட்சி எதிர்த்து எதிர்கட்சி ஜெயிச்ச இடைத்தேர்தல். அதுக்கப்புறம் கிடையாது, அது அது மாறி போச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இரட்டையினுடைய பலம், தொண்டருடைய பலம், அதுதான் இந்த அண்ணா திமுக. நமக்கு தெரிஞ்சது அது எதிரிக்கு தெரியுது, நல்லா தெரியுது. அதான் என்ன பண்றான், எடுத்தோடனே சின்னத்தை போடுறான். ரெட்டலை முழுக்கு ரெட்டலை முழுக்கு, ரெட்டலை முழுக்கு ரெட்டலை முழுக்கு. நீ வேலை செய்யறா, ஓ கட்சி ஆரம்பி போயிட்டு இல்ல, பரதேசி போயிட்டு இல்ல, ஆரம்பி வாங்க. ஆகவே உங்கள் பலம் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. இன்னைக்கு நம்ம ஆளுங்கட்சியில இருந்தா கூட ஒன்றியம் ஒன்றிய கூட வராங்க, இத்தனை பேர் வர மாட்டீங்க. ஏன்னா நேற்று பத்தரை மணி வரைக்கும் நீங்க இங்க இருக்கிறீங்க எல்லாரும். நேற்று நைட்டு தான் சென்னையிலேருந்து வரும்போது சொன்னேன், காலம் இல்லை, ஏன்னா வேட்பாளர் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கணும், நம்ம காலம் வந்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா நேற்று எல்லாரும் வேட்பாளர் பார்த்துட்டீங்க, அதான் நான் வரேன், நான் நிர்வாகிகளை பார்க்கணும். உடனே இருந்தாலும் உங்களை பணிகளை எல்லாம் ஒதுக்கி விட்டு அத்தனை பேரும் இந்த ஊழியர் கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க. அதற்கு முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த ஆர்வம் உங்ககிட்ட இருக்குது, வேகம் இருக்கிறது. இன்னைக்கு களத்திலே தேர்தல் அறிவிக்கும் போது கூட எல்லாரும் சொன்னாங்க, இந்த தலைவர் ஐயோ அவர் கூட்டணி வரணுமே, இவர் கூட்டணி வரணும், இவர் இருந்தா தான் சரி வரும், அவர் இருந்தா தான் சரி வரும், எல்லாம் உட்காந்து ரூமுக்குள்ளேயே பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் களத்துல என்ன சொன்னாங்க? யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம், நாம் நிற்போம், தனியா நிற்போம், இரட்டை இருக்கிறது, நாம் வெற்றி பெறுவோம். அத்தனை பேருடைய களத்துல சொல்றாங்க, சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நிலைமை பார்த்து கீழே நான் கேட்கிறேன், இது வரைக்கும் பல்வேறு தேர்தலை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம், இங்க எல்லாரும் பார்த்துருக்கிறோம். தேர்தல் எடுத்தோடனே என்ன சொல்லுவாங்க? நான் தேர்தல் அறிவிச்சுன்னா சின்ன வரையணும், வெள்ளை முதல்ல வெள்ளை அடிக்கணும், வெள்ளை அடிக்கணும், பணம் எப்போ தருவாங்க, பூத் கமிட்டிக்கு எப்போ காசு வரும், சின்ன வரையணும், எப்போ காசு வரும். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? தேர்தல் அறிவித்தவுடன் சின்னத்தை வரையும் தான் சொன்னோம். இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் இன்னைக்கு இரட்டை சின்னம் வரையப்பட்டிருக்கிறது. யாரும் காசு பணம் கேட்கல, யாரும் கேட்கல. இதுவரை ஒரு ஒரு ஒன்றிய செயலாளர் கேட்கல, ஒரு நிர்வாகி கேட்கல, ஒரு தொண்டர் கேட்கல. இதுதான் இந்த தேர்தல் தான் முதல் முறையாக நான் இந்த எழுச்சி நான் தொண்டர்கிட்ட பார்த்திருக்கிறேன். இது ஏதோ உங்களை உற்சாகப்படுத்துறது சொல்ல உண்மையான வார்த்தை. எப்பயுமே கேட்பாங்க, அது நியாயமான வார்த்தை கேட்பாங்க. பொதுவா அறிவிச்சுன்னா என்ன பண்ணணும்னு கேட்பாங்க முறையா. ஆனா யாரும் வாயை திறந்து தெரியுங்க, எப்ப சொல்லுங்க நான் வேலை செய்யணும். அந்த அளவுக்கு ஒரு எழுச்சியை இன்றைக்கு. அதுக்கு காரணம் துரோகம், நம்பிக்கை துரோகம். கூட இருந்தவன் தான் துரோகம் நானா, கூட்டணின்னு சொல்லி வந்து அவன் அதை விட பெரிய துரோகியாகிறான், பெரிய எறும்பாகிறான். நமக்கு சூட்கேஸ் வாங்கி கட்டுப்படி ஆகும். அதுக்கு ரெண்டு பேர் தான் ஒண்ணு அறிவாலயம் போகணும், இல்ல கமலாலயம் போகணும். நம்ம கிட்ட எலக்ட்ரல் பாண்ட்லாம் இல்லை, நம்ம கிட்ட மார்ஜின் பணம் கொடுக்கல, அவனும் பணம் கொடுக்கல, எந்த டிஸ்டிலேஷன் பணம் கொடுக்கல. நம்ம கூட அது அவங்க தான் போக முடியும். யாரு? ஒண்ணு பாரதிய ஜனதா கட்சி, இல்லைன்னா இருக்குதே வந்து நம்ம இங்க பாண்டு, ஜேம்ஸ் பாண்ட், தமிழ்நாட்டுடைய ஜேம்ஸ் பாண்ட், அவர் தான் தரணும், வேற யாரும் தரணும். நீ போயிட்டு வா தம்பின்ட்டார்.
நீ எங்க கூப்பிடுறாங்களோ அங்க வாங்கிட்டு போகணும் வேறு. ஆகவே நமக்கு அதை பத்தி கவலை. ஆகவே இந்த தேர்தல் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இயக்கத்தை நீங்க காப்பாத்துனீங்க, காப்பாத்தி கொடுத்துருக்கீங்க, இரட்டை சின்னத்தை மீட்டு கொடுத்திருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு வெற்றி அவசியம் தேவை.
Victor Victor செஞ்சு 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 விக்டர் செஞ்சு விக்டர்.
சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டம் இது. சட்டமன்ற தேர்தல் ரொம்ப நாள் இல்ல, ஜூன் மாசம் முடியுது இந்த எலெக்ஷன்.
ம்
ஜூன் முடிஞ்சுன்னா தீபாவளி பொங்கல் முடிஞ்சிச்சு, ஆறு மாசம் போனதே தெரியாது.
சரி, ஓகே.
அது ஒரே வருஷம் தான். இந்த மக்கள் உள்ள ஆட்சி ஒரு வருஷம் தான். நமக்கு இது முன்னோட்டமான தேர்தல். மனதில் வைத்து எல்லோரும் பணியாற்றுங்க.
ஹலோ.
மீண்டும் எம்ஜிஆருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடியாருடைய தலைமையில் அமைய வேண்டும் என்றால் இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே, இந்த ஆரணி தொகுதியிலே இரட்டை சின்ன வேட்பாளர் கஜேந்திரன் வெற்றி பெற வேண்டும். ஆகிய வருகை தந்திருக்கின்ற நிர்வாகிகள், உங்க பகுதியில நீங்க பணியாற்றுங்க. அனைத்து பூத் கமிட்டி போட்டிருக்கோம், ஐம்பத்தி ரெண்டு பேர் போட்டிருக்கோம்.
சார், நான் மைக்கு இல்லை.
ஐம்பத்தி ரெண்டு ஓட்டுனா ஒரு வீட்டுல மூணு ஓட்டுனாலும் நூத்தி ஐம்பது ஓட்டாச்சு.
ஹலோ.
நூத்தி ஐம்பது ஓட்டு, முந்நூறு பூத்துனா எவ்வளவு ஆச்சு? நாற்பத்தாயிரம் ஓட்டு. நீ வேற யாரும் ஓட்டு போடாம முதல்ல இந்த ஓட்டு நம்ம ஓட்டு. அந்த பூத் கமிட்டியில நீங்க போட்ட ஐம்பத்தி ரெண்டு பேர், ஐம்பத்தி ரெண்டு பேர் தயவு செய்து நல்லா புரிஞ்சுங்க. அந்த பூத் கமிட்டியில போட்டிருக்கிற அந்த ஐம்பத்தி ரெண்டு பேர் அவருடைய ஓட்டு, அவங்க அப்பா அம்மா ஓட்டு, அவங்க குடும்பத்தினுடைய வாக்குகளை முதல்ல பெறுவதற்கு முயற்சி செய்யுங்க. பெறுவது முயற்சி இல்ல, வாக்குகளை கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும்.